நற்பவி, நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அன்பு நெஞ்சங்களுக்கும் சப்ஸ்கிரைப் செய்த சொந்தங்களுக்கும் சேர்வராகினி அறக்கட்டளையின் சார்பாக பொன் பரமேஸ்வர சுவாமிகளின் ஆசீர்வாதங்கள், நன்றிகள். சாய்ராம். குழந்தை வரம் தரும் வன்னிமர வழிபாடு. இதில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. நான் எனக்கு தெரிஞ்ச சின்ன ஒரு நுணுக்கங்களை சொல்கிறேன். அதை பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் அதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பது உறுதி. வன்னி மரம் பொதுவாக வந்து எல்லா இடத்துலையும் வராதுங்க. ஆனால் பாலைவனத்திலேயே வளரக்கூடிய ஒரே மரம் வன்னி மரம் தான். அந்த காலத்தில் இந்த காலம் வரைக்கும் பெரிய பெரிய ஒரு மகான்களும் சித்தர்களும் வன்னி மரத்துக்கு அடியில் தான் நிறைய பேர் சமாதி ஆயிருக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல வன்னி மரத்துடைய தல விருட்சமாக கொண்ட சிவன் கோவில் இருக்குது. சிவலிங்கம் என்று சொல்லக்கூடிய அந்த சிவன் கோவில் இன்னொரு சூக்ஷ்மம் இருக்குது, அதை சொல்லிடுறேன். பொதுவாக ரொம்ப பழமை வாய்ந்த சிவன் கோயிலில் சிவலிங்கம் இருக்கு இல்லையா, கண்டிப்பாக அதற்கு கீழே பூமிக்குள்ளே யாராவது ஒரு மகானுடைய ஜீவசமாதியோ அல்லது சித்தருடைய ஜீவசமாதியோ கண்டிப்பாக இருக்கும். அதுதான் அங்கே சக்தியாக மாறி என்ன பண்ணுது, வரவங்களுக்கு அவங்க வரங்களை எல்லாம் என்ன பண்ணுது, ஜெயம் பண்ணி கொடுக்குது. அப்போ அந்த வன்னி மரம் என்று சொல்லக்கூடிய அந்த மரத்துடைய ஒரு மருத்துவ குணத்துக்கு ஒரு அளவே இல்லைங்க. என்னது எண்ணியதை தரும் வன்னி மரம் கேள்விப்பட்டிருப்பீங்க. வன்னி மரம் வந்து நம்ம அதுக்கிட்ட போய் என்ன நினைச்சோம்னாலும் அது நம்ம எண்ணத்தை நிறைவேற்றுமா. இது கதை இல்லை, நிஜம். எனக்கு நிறைய நடந்திருக்குது, உங்களுக்கு நடக்கும். கண்டிப்பாக அதை முயற்சி பண்ணுங்கள். நிறைய பழைய காலத்து கோயில்களில் இந்த மரம் நீங்கள் பார்த்துருக்கலாம். வன்னி மரத்தடி விநாயகர் ரொம்ப ரொம்ப விசேஷம். மதுரையில் சொக்கநாதர் மீனாட்சி அம்மன் கோயிலில் பெரிய வன்னி மரம் இருக்குது. அது கீழே விநாயகர் இருக்கார். வன்னிமர விநாயகர்னு பேர். முதல்ல முதல்ல அவரை பார்த்துட்டு தான் அப்புறம் நீங்கள் மீனாட்சி அம்மனையும் சொக்கநாதரையும் தரிசனம் பண்ணும்பாங்க. ஏன்னா you want to give application to the வன்னிமர விநாயகர். நம்ம தேவைகளை முதல்ல விநாயகர்கிட்ட சொல்லிட்டு தான் நம்ம அப்புறம் அந்த பக்கம் போய் அம்பாளையும் சுவாமியும் தரிசனம் பண்ணணும். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, வன்னி மரம் இருக்கு இல்லையா, அது வந்து என்ன ஒரு பெரிய ஒரு ஏரியல் மாதிரி வேலை செய்யும். ஏரியல்னா என்ன சொல்கிறது, நம்முடைய எண்ணங்களை கடத்தக்கூடிய ஒரு கடத்தி, மின் கடத்தி மாதிரி, ஒயர் மாதிரின்னு வச்சுக்கோமே. ஏரியல்னால் அந்த காலத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்களே, மேலே அந்த ஒயர்லெஸில் அந்த சிக்னல் போகிறதுக்கு மாதிரி மனிதனுடைய எண்ணங்கள் இருக்கு இல்லையா, அந்த மனிதனுடைய எண்ணங்களை யாராலையும் கவனிக்க முடியுமா? யாரால அதை புரிஞ்சு கொள்ள முடியுமா? புரிஞ்சு கொள்ள முடியும், ஆனால் இவன் இதுதான் நினைக்கிறான்னு யாருக்காவது கண்டுபிடிக்க முடியுமா? இது வரைக்கும் என்னெல்லாமோ கண்டுபிடிச்சிட்டாங்க. சித்தனை கூட கொஞ்சம் நேரம் உயிர் கொடுத்து பிழைக்க வச்சு பேச வச்சுருக்கிறாங்க. ஆனால் இன்னும் இந்த எண்ணத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த வரைக்கும் எந்த விதமான இயந்திரமோ இல்லை ஒரு மிஷினோ கம்ப்யூட்டரில் தயார் பண்ணல. அப்போது அந்த எண்ணத்துக்கு அவ்வளோ சக்தி உள்ளதுங்கிறாங்க. அந்த எண்ணத்தை நம்ம கரெக்டானபடி சில மரங்கள் அது கிட்ட போய் நம்ம அதை நம்ம எண்ணத்தை அதை தொட்டு அதை பற்றி அதுக்கிட்ட நம்ம சொன்னோம்னா நம்ம எண்ணங்களை என்ன பண்ணோம், அது என்ன நம்ம எண்ண அலைகளை அது காஸ்மிக் எனர்ஜிக்கு மேலே இருக்கக்கூடிய என்ன சொல்கிறது, மேலே இருக்கக்கூடிய அந்த பரம்பொருள்னு சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஜீவாத்மா அது பரமாத்மா ரெண்டுக்கும் ஒரு லிங்க் பண்ணி விடக்கூடிய சக்தி வந்து வன்னி மரத்துக்கு இருக்குது. அதை விட்டு அப்புறம் அரச மரத்துக்கு இருக்குது, ஆலமரத்துக்கு இருக்குங்க. இது மூணு மரமும் கண்டிப்பாக நம்ம தெய்வத்துக்கு இணையாக வைத்து வணங்க வேண்டிய ஒரு மரங்கள். அதில் இன்றைக்கி வன்னி மரத்தை பற்றி கொஞ்சம் டீப்பாக சொல்கிறேன். வன்னி மரத்தை அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் பார்க்க முடியாது. அப்படி பார்த்தாலும் வழிபடுற எண்ணங்கள் வராது. ஏன்னா அது பூரா முள் முள்ளாக இருக்கும். இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கருவ முள்ளுன்னு சொல்லுவாங்களே, கருவ முள், இந்த புளிய மரம் அதோட இலை மாதிரி பிடிச்சி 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 சின்ன சின்னசாக இருக்கும். ஆனால் அந்த இலையில இருக்க ஒரு சக்தி வந்து அவ்வளோ ஒரு அபாரமான சக்திகள் இருக்குது. அந்த இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் எம்டி ஸ்டமக்கில் சும்மா 2 கில்லு வாயில் போட்டு நம்ம சுவைச்சு சாப்பிட்டோம்னு வைங்களேன், நம்ம உடம்புல இருக்க மெட்டபாலிசம் டெவலப்மெண்ட் ஆகும். அப்போ உடம்புல எந்த ஒரு வியாதியுமே வராது. அந்த அளவுக்கு எதிர்ப்பு சக்தி உடம்புல இருக்கக்கூடிய அந்த இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ்லாம் இம்ப்ரூவ் ஆகி நல்லா எதிர்ப்பு சக்தியாக இருப்போம். இப்போ ஏற்பட்ட அந்த கொரோனா கூட வராது உனக்கு. அந்த அளவுக்கு அந்த வன்னி இலையில் சக்திகள் இருக்குது. நிறையா சாப்பிடணும், சும்மா 2 இலையும் சாப்பிட்டாலே போதும். அப்போ நமக்கு உள்ள இதெல்லாம் வந்து முடங்கி கிடக்குதோ, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், எந்த ஒரு பார்ட்டு நம்ம உடம்புக்குள்ளே வேலை செய்யலையோ அந்த பார்ட்டை அது வேலை செய்ய வைக்கிது. அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? இப்போ சாப்பிட்ட உணவு ஜீரணமாகறதுக்கு என்ன பண்ணுறோம், தண்ணியை மொண்டு மொண்டு குடிக்கிறோம். அது தப்பு. அந்த காலத்தில் வந்து என்ன பண்ணுவாங்க, தண்ணி குடிச்சிட்டு சாப்பிட மாட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சு கடைசியில் கொஞ்சம் நேரம் கழித்து கொஞ்சம் தண்ணி குடிப்பாங்க. அப்போ என்னென்னா நன்றாக அந்த உணவை சுவைத்து அரைத்து கூழாக்கி தொண்டை வழியாக உள்ளே இறக்கணும். அதுலேயே 70% ஜீரணமாயிருச்சு, 30% வயிற்றில் இருக்கக்கூடிய சில சில வேதியியல் பொருட்களால் ஜீரணமாகுது, சரிங்களா? ஆனால் இப்போ அப்படி பண்ணுறோமா? அவசர அவசரமாக சாப்பிட்றோம்ல, சாப்பிடும்போது ஒரு 70% ஜீரணமாக எல்லாமே வந்து வயிறு தான் ஜீரணம் பண்ணுது. இப்போ வயிற்றுக்கு அதிகமான வேலையை கொடுக்குறோம். அப்போது பழுதடையக்கூடிய சில பொருட்கள் சில பகுதிகள் உடம்புல இருக்கு இல்லையா, அந்த பழுதடைந்த பகுதிகளை பழுது பார்க்கும் சக்தி இந்த வன்னி இலைக்கு உள்ளது, அரச இலைக்கும் உள்ளது. அரச இலையும் துளிர், அந்த துளிர்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சாப்பிடுவாங்க, நிறைய பேர் சாப்பிடுவாங்க. அரச இலை துளிரும் அந்த மாதிரி உடலில் இருக்கக்கூடிய பழுதான பகுதிகளை அது விருத்தி செய்யக்கூடியது. ஏன் உங்களுக்கு கிட்னி ஆகட்டும் ஹார்ட் ஆகட்டும் எந்த ஒரு முக்கியமான பொருட்களையும் இப்போ அந்த எந்த முக்கியமான பகுதிகளையும் அது சரி செய்யக்கூடிய சக்தி இந்த இலைகளுக்கு உண்டு. ஏன்னு கேட்காதீங்க, ஏன்னா அது விதைத்தவன் எவனோ. ஸோ அந்த விதைத்த விதை எங்கிருந்து வந்து யாருக்கு இப்போ முட்டையிலேருந்து கோழியாக, கோழியிலேருந்து முட்டையாக அந்த கதையை தான் இப்போ இருக்குது. நமக்கு ரிஷி மூலம் நதி மூலம் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நமக்கு கண்ணுக்கு முன்னால் தெரிஞ்சிச்சா போய் அதை என்ன பண்ணலாம், வழிபாடு பண்ணுங்க. அதை தொட்டு அது நம்ம பயபக்தியாக அது ஒரு தெய்வமாக நினச்சி நமக்கு என்ன வேணுங்கிறத அதுக்கிட்ட சொல்லுங்கள். நமக்கு ஃபோன் பேசுகிறோம், செல்ஃபோன், யாராவது செல்ஃபோனுக்கு thanks பண்ணியிருக்கீங்களா? பேசுகிற நம்ம வார்த்தைகள் தங்குதடையின்றி சரியாக சென்று இன்னொரு பார்ட்டிக்கு கேட்குது. அவன் சொல்லக்கூடிய அதே வார்த்தையை கரெக்டாக உங்கள் செல்ஃபோன் உங்கள் காதுக்கு சொல்லுது. ஸோ அது வந்து அப்போ இதுக்கு என்ன, அது ஒரு விதமான ஒரு கம்யூனிகேஷன் எக்யூப்மெண்ட். அதை நம்ம வந்து பத்திரமாகவும் நல்லபடி வைத்தோமானால் அது நமக்கு பேருதவியாக இருக்கிறது அல்லவா? அதே போல்தான் இந்த மரங்களிலே சிறந்தது என்ன, வன்னி மரம். ஸோ அந்த வன்னி மரத்தில் நான் என்ன சொல்கிறேன்னா, காலை எழுந்தவுடன் முடிந்தால் வன்னி மரத்தை சுற்றி வாருங்கள். வன்னி மரத்தை சுற்றும் பொழுது உங்கள் எண்ணங்களை ஒரே இடத்துல குவிங்க, வன்னி மரத்து மேலே குவிச்சிருங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க, உங்கள்கிட்ட ஒரு அப்ளிகேஷன் போடுங்க. அதை அந்த வன்னி மரம் உங்களுக்கு என்ன பண்ணும், transmit to the supreme soul, மேலே இருக்கக்கூடிய பரமபிதா, அதாவது என்ன சொல்கிறது, பரமாத்மான்னு சொல்லக்கூடிய அந்த சுப்ரீம் பவருக்கு, சுப்ரீம் சோலுக்கு அது வந்து டிரான்ஸ்மிட் ஆகி அமுச்சு விட்டே இருக்கும். நிஜங்க. அது எப்படின்னு கேட்குறீங்களா? அதையும் சொல்லிக்கிறேன். இப்போது நான் பேசுகிற பேச்சு உங்கள் காது கேட்குது, நான் என்ன நீங்கள் பார்க்குறீங்க, இதெல்லாம் எப்படி, எந்த விதமான கனெக்ஷன்? இப்போ நீங்கள் எனக்கு முன்னாடி நீங்கள் நேரில் இல்லை. ஸோ என்னுடைய ஆடியோ வீடியோ ஒரு கேமரா ரெக்கார்டு, அந்த கேமரா மூலிமா உங்களுக்கு சேட்டலைட்டில் போய் சேட்டலைட்லேருந்து உங்களுக்கு கூகுளுக்கு வந்து கூகுள்லேருந்து நீங்கள் என்னை தேடி பிடிச்சிங்கன்னா என்னுடைய எல்லாம் உங்களுக்கு பார்க்க முடியுது. செலக்ட் பண்ணி நீங்கள் பார்க்குறீங்க. அப்போ அதுக்கு உதவுவது என்ன, காற்றில் இருக்கக்கூடிய ஈத்தர்னு சொல்லக்கூடிய ஒரு செல். அப்போ அதே மாதிரி தான் எல்லாமே. மனிதன் கண்டுபிடித்த இந்த ஒரு சாதாரண ஒரு இந்த கருவிகளுக்கே இவ்வளோ சக்தி இருக்கும் பொழுது இறைவனால் நிர்மாணம் செய்யப்பட்ட அந்த வன்னி மரத்துக்கு ஏன் இருக்கக்கூடாது?
வன்னி மரம் மட்டுமல்ல, எல்லாத்துக்குமே சக்தி அதிகமாக இருக்குது. வன்னி மரம் முதலிடம் வகிக்கிறது. ஏன்னா அது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நிறைய பேர் ஜெயிச்சிருக்கிறாங்க, அதான் சொல்கிறேன். அப்போ அந்த வன்னி மரத்தில் இன்னொன்று அதையும் சொல்லிடுறேன், பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் இந்த மலட்டுத்தன்மை இருக்கும் நிறைய பேருக்கு. அதனால் குழந்தை வந்து உருவாகாது. அந்த மாதிரி உள்ளவங்க கண்டிப்பாக வன்னி மர வழிபாடு செய்ய வேண்டும். வன்னி மரத்தை மனதார நினைத்து அதை சுற்றி தினமும் ஒரு 5 சுற்றாவது சுற்றி அதை தொட்டு தழுவி கட்டி கூட பிடிக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. ஏன்னா பிடிச்சி உங்கள் நெத்தி இருக்கு இல்லையா, அந்த நெத்தி போட்டு இந்த ஆக்ஞா சக்கரம் இருக்கக்கூடிய இடம் வந்து அந்த மரத்தில் படுற மாதிரி, இல்லை அந்த சின்ன ஒரு கிளையில் அந்த இலையோட சின்ன சின்ன கிளை இருக்கும், அதுக்கிட்ட நெத்திக்கிட்ட அப்படி டச் பண்ணிட்டு கூட நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ சொல்லலாம். குழந்தை இல்லைம்மா, குழந்தை எனக்கு வேணும், எனக்கு நீங்கள் தான் அருள் புரியணும், வேணுங்க வேண்டுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அது வெற்றியாகும். ஸோ வன்னி மரத்துக்கு இவ்வளோ சக்தி இருக்குது. அது தானே வளர்கிற மரம், தண்ணி ஊற்றி வளர்க்கணுங்கிற அவசியம் இல்லைங்க, சரிங்களா? அது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், பாலைவனத்திலேயே வளர்ந்த மரம் அது. அதனால தான் பார்த்தான் ராஜராஜ சோழன் அந்த காலத்திலேயே தஞ்சை பெரிய கோயிலில் அவனுடைய தல விருட்சமாக வன்னி மரத்தை கொண்டு வந்து வச்சிருக்கிறார். அப்படி இன்னமும் அந்த மரம் இருக்குது. அப்போது வன்னி மரம் என்பது எண்ணியதையெல்லாம் நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தேவதை. ஆகவே வன்னி மரத்தை நாம் கடவுள் போல் நாம் எண்ணி வணங்கினால் நமக்கு கிடைக்காத பொருள் எதுவுமே இல்லை, கிடைக்காத செல்வம் எதுவும் இல்லை, எல்லாமே நமக்கு கிடைக்கும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். சாய்ராம்.